நீங்க சொன்னீங்க வந்து விஷம் குடிச்சிருவேன்னு சொல்லிட்டு அந்த டைம்லலாம் உங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்களா நிறைய பேர்?
சாப்பிட்டுட்டே கால் பண்ணியிருக்கிறாங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டும் போய் ஹாஸ்பிட்டலில் இருந்து எனக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ஒரு நிலையில் இருக்க மாட்டாங்க, மனநிலையிலேயே அவங்க கிட்ட கிடையாது.
எதனால இப்படி பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ டெஸ்ட் பண்றதுக்காக, இல்ல விளையாட்டா வந்து சில விஷயங்கள் பண்றதுக்காகலாம் வருவாங்க.
நான் ஒன்று சொல்லட்டுங்களா? இதை சி இதை வந்து நம்ம விளையாடுறவங்க போகிறாங்களா, அதே வந்து வந்து அவங்க அவஸ்தையில் வரும்போது ஓடிடுவாங்க. திடீர்னு ஒரு நாள் ஓடிந்து ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்கும், வீட்டு வாசலில் நிற்பாங்க கை கட்டிக்கிட்டு. என்னன்னு சொல்லுவாங்க, என்ன நேரத்துக்குன்னு கேட்பேன். நான் வேறு ஏதோ தேவைப்படுமான்னு கேட்பேன். ஒரு காசு பணம் ஏதோ உதவி கேட்பாங்களான்னு வருவேன். இல்லைங்க, என் வீட்டில் என் சம்சாரம் இந்த மாதிரி பண்ணிட்டா.
இந்த ஆன்மாக்கள்ன்ற விஷயத்த பத்தி தான் வந்து நெறைய பேருக்கு நம்பிக்கைன்றது வந்து பார்த்தீங்கன்னா, சு சுத்தமா இல்ல அப்படின்னு சொல்லலாம்.
கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்க ஆன்மா மட்டும் இருக்குதுன்னு சொல்ல போகிறதில்ல. ஒரு ஆன்மா கெட்ட ஆன்மா பிடிச்சதுன்னா அந்த பொண்ணுக்கு எப்படி தெரியும்? காரை விட்டு கீழே இறக்குறாங்க, உள்ளே பிடிக்க முடியல. பத்து பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை பிடிக்க முடியல, பத்து பேர் சேர்ந்து அமுக்க முடியலன்னா அந்த பெண்ணுக்கு உடம்புல எப்படி ஆன்மா இல்லாமல் எப்படி அது ஆடுது?
ஆமா. ஆன்மா ஒருத்தருக்குள்ள பூ பூந்துருச்சு அப்படின்னா, அவங்களோட பலம் வந்து இரட்டிப்பு ஆயிடுமா ஆக்சுவலா?
ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு சரக்கு அடிக்கிறோம். யார் நான் குடித்தாலும் சரி, நீங்கள் குடித்தாலும் சரி, பொதுமக்கள் யார் குடித்தாலும் அந்த போதை எவ்வளோ நேரம் இருக்கும்? ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஜஸ்ட் இருக்கும்.
அ.
ஆனால் இப்படி நான் அந்த அந்த ஏவலை ஓட்டும் போது இவ்வளோ பெரிய பாட்டில் ஒரு ஃபுல்லே வச்சாலும் அது குடிச்சிட்டு பட்டுன்னு கீழே விழுவாங்க. அடுத்த ஜஸ்ட் அஞ்சு செகண்ட்ல எழுந்துச்சு நிற்பாங்க. ஆனால் அந்த போதை கீதை அந்த உடம்புல சுத்தமாக இருக்காது. கொஞ்சம் கூட ஆட்டம் இல்லாமல், கொஞ்சம் கூட மழக்கம் இல்லாமல். அப்போ அந்த அரை பாட்டிலு இல்லை ஒரு பாட்டிலு குடிக்கிற அந்த போதை எங்கே போச்சு? அதை நிரூபிக்க முடியுமா?
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் வந்து பார்த்தீங்கன்னா, jin parthiban அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. ஸோ அவர்கிட்ட வந்து நிறைய கேள்விகள் கேட்க இருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்கோம். ஸோ ஜின் சம்மந்தமாகவும் சரி, ஆன்மீகம் சம்மந்தமாகவும் சரி, இந்த அமானுஷ்யம் சம்மந்தமாகவும் நிறைய விஷயங்கள் வந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கோம். ஸோ அந்த விதத்தில் வந்து இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் கேட்கறது இருக்குது. ஸோ அவர்கிட்ட கேட்டுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
யா, இப்போ வந்து எனக்கு இருக்கிற நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ அதில் வந்து ரீசெண்ட் டைம்ஸில் எனக்குள்ளே ஓடிட்டு இருக்க ஒரு கேள்வினா, இப்போது ஒரு பிரச்சனைக்காக நம்மக்கிட்ட வராங்க அப்படின்றப்போ ஒரு கால அளவு இருக்குது. ஸோ அந்த பிரச்சனை தீர்றதுக்கு. ஸோ சில பேருக்கு வந்து கொஞ்சம் அவசரம் இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை தீர்ந்தா போதும், அதுக்கு எத்தனை நாள் ஆனாலும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரியும் வருவாங்க. ஸோ உங்ககிட்ட வர்றவங்க வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எப்படிலாம் வராங்க ஆக்சுவலாக?
எல்லாத்துக்கும் வருவாங்க. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வரும்போது நம்ம இவ்வளோ ஆகும்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகே.
ஆனால் அதை முறைப்படி அவங்க கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
நம்ம கேட்குறத செய்ய மாட்டாங்க.
ஓகே.
ஐயா என்னால் இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோ தான் முடியும்னு கஷ்டம்னு சொல்லி கையில் காலில் வீந்து கொடுத்துருவாங்க.
சரிங்க.
நம்ம கேட்குற பொருளாதாரத்தை அவங்க கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
ஆனால் வேலை மட்டும் கரெக்டாக ஆகலைன்னா, ஏன்னா ப பணத்துக்கேற்றது தான் நம்ம செய்ய முடியும்.
சரிங்க, சரிங்க.
அப்போ என்ன பண்ணுவாங்க, அவசரப்படுவாங்க, என்னாச்சு ஏதாச்சு. நாம் அதனால தான் எந்த கிளைண்ட்டுமே எனக்கு சரிப்பட்டா எடுக்கிறது இல்லைன்னா நான் நிறைய கிளைண்ட்டுங்களை பார்க்கறது கிடையாது.
சரிங்க.
ஏன்னா அவங்க செய்ய வரும்போது பணிவாகவும் இருப்பாங்க, காலுக்கு விழுவாங்க, எல்லாம் செய்வாங்க. நம்ம கை நீட்டி ஒரு ஒரு ரூபான்னு கையில் வாங்கிட்டா கூட அவங்க என்ன நினைப்பாங்க, ஓ கொடுத்துட்டோம், நம்ம வேலையா என்ன ஆகலை, இது ஆகலை, அது ஆகலை அப்படின்னு தான் வார்த்தை. யாருக்குமே சரி அப்படி தான் இருப்பாங்க.
சரிங்க.
அதே மாதிரி மைண்ட் செட் வந்து அவங்களுக்கு அந்த இதுவும் இப்போ ஒருத்தவங்க விரும்பினவங்க விட்டுட்டாக்கா, இல்லை ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு எதிரி பிரச்சனைன்னா அவங்களுக்கு அதே தான் ஞாபகத்திலேயே ஓடிட்டு இருக்கும்.
புரியுது.
அவங்களுக்கு நம்ம நாலு நாள் டைம் கொடுத்தா கூட அது நாலு வருஷமாக அவங்களுக்கு தெரியும்.
சரிங்க.
அந்த நாலு நாளுக்குள்ளே எத்தனை ஃபோன் கால்ஸ் வரும், என்னாச்சு என்னாச்சுன்னு எங்களை அதை கேட்கறது எங்களுக்கு தான் அதோட விஷயங்கள் தெரியும்.
கண்டிப்பா.
ஆனால் எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு என்னன்னு சொல்கிறேன், இந்த தொழிலில் வந்து நிறைய பொறுமைகள் வேண்டும். அவங்க அவசரப்படுறாங்கன்னு நம்ம அவசரப்படக்கூடாது.
புரியுது.
அவங்க க க பேசுகிறாங்க கொள்கிறாங்கன்னு நம்ம முகம் காட்டக்கூடாது. இது எப்படி சொல்கிறதுனா, அவங்களுக்கு ஒரு தாயாக இருந்து தான் நம்ம அதை அரவணைக்க வழி நடத்தக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. புரியுது.
ஏன்னா அந்த மனநிலை அவங்க வந்து கேட்குறாங்களே நான் நினைக்க மாட்டேன். அதுக்காக அவங்க வசதி வாய்ப்பு இல்லாதவங்க பணங்காசு இல்லைன்னு நான் சொல்லலை.
சரிங்க.
அதை அவங்க உணர்ந்துக்கணும்.
புரியுது.
நம்ம என்ன கொடுத்தோம், அவர்கிட்ட என்ன வேலை நடக்கலை, இதில் முடிச்சு தராரா இல்லையா, அதுதான் அவங்க பார்க்கணும்.
புரியுது.
சரிங்களா? இப்போ நம்ம கையில் இருக்கிறது ஒரு சாதத்தில் ஒரு எல்லாமே செய்கிறோம் போகிறோம். ஒரு சாதத்தில் ஒரு உப்பு இல்லைன்னா என்ன ஆகுது?
அது வேஸ்ட் ஆகுற மாரி தான் ஒரு
வேஸ்ட் ஆகிடுது. ஏதாவது ஒரு பொருள் குறைஞ்சா என்ன ஆகுது?
பேச.
அதே மாதிரி தான் எல்லா விஷயத்துக்குமே நம்ம கொடுக்கறது சீராக போட்டு செய்தால் கண்டிப்பாக டெஃபினட்டாக.
புரியுது.
இப்போது வர்றவங்க எல்லாமே அந்த மாதிரி யாரும் சொல்கிறது கிடையாது. எல்லாம் நல்லா இருக்கிறோம் நல்லா இருக்கிறோம் நல்லா இருக்கிறோம். பத்தில் ஒருத்தவங்க தான் அந்த வார்த்தை. அந்த ஒருத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதை ஆழமாக எடுத்து பார்த்தோம்னா அவங்க பொருளாதாரத்தில் கம்மியாக கொடுப்பாங்க. அந்த மனநிலை வந்து பத்து நாள்ன்றது அவங்களுக்கு பத்து வருஷமாக தெரியும். அந்த மாதிரி ஆட்கள் தான்.
புரியுது, புரியுது. கண்
மற்றபடிலாம் நம்ம கிட்ட அந்த மாதிரி கிளைண்ட்டுங்களே கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்போ வந்து நம்ம ஒரு காரியம் செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அ பொதுவா வந்து எத்தன நாள் ஆகும்?
உடனடியாக தேவைன்னா இப்போ வந்து இதுக்கு நாள் கணக்கு மாத கணக்கெல்லாம் நம்ம வச்சு செய்யவே முடியாது.
சரிங்க.
இப்போது ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு பொண்ணை கட்டிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு நான் ரெண்டு நாளில் ஒரு கல்யாணம் வச்சுருக்கிறான்.
சரிங்க.
அதை வந்து நம்ம வந்து நாள் கணக்கு பார்க்க முடியாது. இப்போ ஒருத்தரோட மனைவி வந்து இல்லை ஒரு மனைவியோ ஒருத்தரோட கணவரோ வந்து இன்னொருத்தவங்க கூட ஓடிடுறாங்க. இல்லை வீட்டை விட்டு ஒரு பிள்ளையே ஒருத்தவங்க லவ் பண்ணி ஓடி போயிடுது.
சரிங்க.
அப்பா அம்மா மனநிலை எப்படி இருக்கும்?
ஆமா. அது கெடைச்சா போதும் அப்படின்ற ஒரு ஆமா.
உடனே வர வைக்கணும், உடனே செய்து ஆகணும்.
கண்டிப்பா. ஆமா. அந்த மாரி ஒரு மனம்.
ஏன்னா இதில் வந்து நம்ம இத்தனை நாள் இத்தனை நாள்ன்றதுன்னா ஒரு பாம்பு கடிக்குதா ஒரு மனிதனுக்கு என்ன செய்யணும்? உடனே ட்ரீட்மெண்ட். ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதா அவன் ரத்தம் வெளியேறதுக்குள்ளே காப்பாற்றணும். அந்த மாதிரி தான் நம்ம இதில் செய்யறது.
காப்பாத்தி ஆகணும். சரிங்க.
இதில் என்னென்ன ஒரு சிலதை அவங்க கடைப்பிடிக்கலனாக்கா, இப்போது ஒரு டாக்டர் கிட்ட போகிறோம், அவர் கொடுக்குற மருந்து எப்படி சாப்பிட்றோம்?
கண்டிப்பா. அவர் சொல்றபடி ச
ஆனால் நம்ம கிட்ட வந்து சொல்கிறத கடைப்பிடிச்சாக்கா நம்ம உடனே எதையும் ஒரு விஷயம் நம்ம நம்ம கையில் எல்லாமே இருக்குது.
ஆமா.
ஆனால் இது வந்து அவங்க வரவங்க மக்கள்கிட்ட தான் அது இருக்கணும்.
கண்டிப்பா புரியுது.
அவங்க நம்ம மேலே குறை சொல்கிறதுல ஒன்றுமே கிடையாது. நம்ம சொல்கிறது அவங்க பாயிண்ட் அவங்க தான் இருக்கணும்.
ஓ.
அவசரப்பட்டு என்ன பண்ணுவாங்க, நீங்கள் அங்கே இதை செய்யாதீங்க போவாதீங்கன்னு, அந்த பொண்ணை போய் நீங்கள் கூப்பிடாதீங்கன்னு, பெத்த பொண்ணாக இருந்தாலும் சரி போவாதீங்க நான் வர வச்சு தரேன்றதுல எனக்கு மனசு கேட்கலைங்க, நான் ஆளுங்களை வச்சு நியாயம் பேசுகிறேன் போகிறேன் வரேன் ஏதாவது ஒன்று போய் உடச்சி விட்டுடுவாங்க. அப்போ நம்ம இங்கே செய்கிறவங்க நமக்கு என்ன ஆகும், அங்கே அவங்க உஷாராயிடுவாங்க.
ம்.
அதுதான் வேறு தாமதமாகறதுலாம் நேரமே கிடையாது. வர மக்கள்கிட்டயே தான் இருக்குது அந்த பிரச்சனை.
இல்ல இப்போ வந்து இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க. அதுக்கு எதிர்மறையா வந்து பண்றாங்க. இப்போ இத்தன மணிக்கு இந்த இடத்துக்கு போவாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் குடுக்குறீங்கன்றப்போ, அவ அவங்க நீங்க சொல்ற மாரி வந்து ஏதோ ஒரு காரணம் வந்து அவங்கள அங்க போ வைக்குது அப்படின்றப்போ, இது வந்து எப்படி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆக்சுவலா?
கண்டிப்பாக இப்போ எது ஒன்றாலும் சரி, இப்போ மாறுறதுக்கு வாய்ப்புகள் எப்படி இருக்குதுன்னா, இப்போ நீங்கள் ஒரு வண்டியில் போகிறீங்க, ஒரு மாறி போயிட்டீங்கன்னா என்ன ஆகுது?
வழி தவறி வ போயிரும்.
வழி தவறி போயிடுறோம். இப்போ தவறி ஏதாவது ஒரு பூச்சி கீச்சி விழுந்துடுது, தவறி சாப்பிட்றோம், என்ன ஆகும்?
அது உயிர் போறதும்
உயிர் உயிருக்கே பாதிப்பாயிடும். அந்த மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்துக்கும் சரி, அவங்க மாறி செய்யும் போது அது அவங்களுக்கு ஆபத்து, அது புரிய மாட்டேங்குது.
புரியுது.
ஆனால் அதை சரி பண்ண, அதை இப்படி நிற்கிறமே நைட்டு பகல காட்டில் மோட்டில் சுடுகாட்டில் உட்காந்து சரி பண்ணுற எங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சரிங்களா? அது இப்போ ஒரு கழிப்பு ஒன்று எடுத்து விட்டேன், இது போகிறாங்க.
ம்.
என்னென்னா அவங்க செய்யும் போது அவங்க வந்து ஒரு கேர்லெஸ்ஸாக இப்போ சொல்லுவாங்க, சாமி நீங்கள் சொன்னீங்க நான் வச்சேன் அப்படின்னுவாங்க. அதை அவங்க வைக்கும் போது நம்ம சொல்கிற மாதிரியே அவங்க செய்கிறவங்க எல்லாம் தொண்ணூறு பர்சன்ட் நல்லா தான் செய்வாங்க. ஒரு பத்து பர்சன்ட் இருக்கிறாங்க. எந்த துறையிலுமே எல்லாத்துலேயுமே அப்படி தான் இருக்கிறாங்க.
ஆமா, புரியுது.
அதை மாறுதலாக செய்திருவாங்க. அது த வேலை தலைவலி நமக்கு வச்சுருவாங்க.
அந்த மாரி போய் முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
ஆமாம், அது நமக்கு தூக்க பாகம் இல்லாமல் பகலாம் நம்ம கஷ்டப்படுவோம். அந்த நேரத்துக்கு அவங்க ஃபோன் போட்டு என் வேலை என்னான்னு தான் கேட்பாங்களா ஒழிய, அங்கே நான் அவங்க பண்ண தவறு எடுத்துக்க மாட்டாங்க.
ஓகே. மக்கள்ட்ட சரியான புரிதல் இல்ல அப்படின்னு நினை ஓகே.
புரிதல் இன்னமும் கிடையாது. அதுதான் என்ன சொல்கிறது, அது புரிதலோடு செய்தாக்கா எல்லாமே சொல்கிற நேரத்துக்கு நம்ம எல்லாருமே என்ன யாராக இருந்தாலும் முடிச்சு கொடுக்கலாம்.
கண்டிப்பா. இப்போ மாந்திரீகத்தில வந்து பார்த்தீங்கன்னா, பொறுமைங்கிறது எவ்வளோ முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொறுமை அவங்களுக்கு இருக்குதோ இல்லையோ, மக்கள் வந்து என்ன அவங்களுடைய மனநிலை, இப்போ ஒருத்தவங்க பழகி ஏமாத்திட்டான்னும் போது அந்த வேதனையும் அவங்களுக்கு தான் தெரியும். அதை நம்ம அவங்கள குறை சொல்ல முடியாது.
சரிங்க.
ஆனால் நம்ம சொல்லக்கூடிய கடமைகள் என்னென்னா, எதுக்காக சொல்கிறோம்னா, செய்யறது நான் செய்ய போகிறேன், சேர்த்து வைக்க போகிறேன். ஒரு சிலர் சாப்பிடாமே இருப்பாங்க, ஒரு சிலர் சூசைட்காக மருந்து வாங்கி வச்சிருக்கிறேன்றாங்க. என்கிட்ட அவங்க சொல்கிறது தான் நமக்கு தெரியும். சாமி நான் ரெண்டு தடவை தற்கொலைக்காக முயற்சி பண்ணிட்டேன் நான் அப்படின்னு கஷ்டப்படுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், பொறுமைகள் ரொம்ப முக்கியம். பொறுமைகள்லாம் உங்களுக்கு ஒன்றும் காலகாலத்துக்கு வருஷ கணக்கெல்லாம் இழுக்கடிக்க போகிறதும் கிடையாது. ஏன்னா அவ்வளோ தூரம் நானும் விடுற ஆளும் கிடையாது. நீ ஏன்னா இப்போ நீங்கள் பா நாளடைவில் பார்த்தீங்கன்னா, நான் மற்றவங்கள சொல்ல விரும்பலை, என்கிட்ட வர கிளைண்ட்டுகளோட எண்ணிக்கை இருக்க இருக்க அதிகரிக்குது. அப்போ அதிகரிக்கும் போது முதல் யார் வராங்களோ நான் அவங்கள தான் அப்படியே பார்க்கணும். அது ஏழையோ பணக்காரனோ, ஒரு ரூபா கொடுத்தவனுக்கும் சரி, ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் சரி, இப்போ வரிசையில் வரவங்கள தான் நான் பார்ப்பேன்.
கண்டிப்பா. புரியுது.
அந்த பொறுமை மக்கள்கிட்ட இருக்கணும். என்ன காரணம்னா, உடனே நம்ம வந்தோம், இன்றைக்கி வந்து முடியல சாமி ரெண்டு நாள் சொன்னார் மூணு நாள் சொன்னாருன்றது அவசரம். அவங்க வந்து சொல்கிறது நான் சொல்கிறது அது ரெண்டு நாள் மூணு நாளில் தான் நான் முடிச்சு தருவேன். அதோட வாக்குறுதி கொடுத்தேன்னா நம்ம சொத்தை அழிஞ்சாலும் என்கிட்ட சொல்ல அழியாது. அது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க முன்னாடி வந்தவங்கள கணக்கில் எடுத்துக்க மாட்டேன்றாங்க.
புரியுது.
நான் இன்னைக்கு வந்தேன், இது வந்தேன், இதே இவங்கள கேஸே கூட சரி, ஒரு எமர்ஜென்சின்னா உடனே முடிப்பேன்.
சோ என்ன? புரியுது.
ஆமாம், ஏன்னா வர்றது ஃபுல்லாக நம்மக்கிட்ட எமர்ஜென்சி தான். அதையும் கொஞ்சம் மக்கள் சிந்திக்கணும்.
இல்ல இப்போ நீங்க சொன்னீங்க வந்து விஷம் குடிச்சிருவேன்னு சொல்ட்டு, அந்த டைம்லலாம் உங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்களா நெறைய பேர்?
சாப்பிட்டுட்டே கால் பண்ணியிருக்கிறாங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டும் போய் ஹாஸ்பிட்டலில் இருந்து எனக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. நான் க திட்டியிருக்கிறேன் அவங்கள, ஏன் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணுறீங்கன்ட்டு. அவங்க ஒரு நிலையில் இருக்க மாட்டாங்க, மனநிலையிலேயே அவங்க கிட்ட கிடையாது.
எதனால இப்படி பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க ஆக்சுவலா வந்து?
அது உண்மையான அன்பு இருக்கிறவங்க அந்த வேலை பண்ணுவாங்க. இப்போ பழகி ஏமாத்துறாங்க இல்லையா, உண்மையான பாசத்துக்கு அது வர்றது.
ஓகே. ஓகே.
அவங்க உயிர் படுத்தி பொருள்படுத்தலை அவங்க.
கண்டிப்பா புரியுது. புரியுது.
நம்ம வந்து நம்ம இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுட்டோம், ஏமாந்துட்டோம், இவனை நம்பி தானே இருந்தோம், இல்லை இவ இந்த பொண்ணை நம்பி தான் நம்ம இருந்தோம், இந்த பையனை நம்பி இருந்தோம், இல்லை ஒரு வேலைக்காக பணம் கொடுத்தோம், ஒருத்தவனுக்கு கடன் கொடுத்தோம், இன்றைக்கி நம்ம சிக்கல்லாம் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நம்பிக்கை துரோகத்தால் வர்றது தான் அந்த வலியை வேதனையை அவங்களுக்கு தாங்க முடியலை.
புரியுது, புரியுது. இப்போ நீங்க சொல்றீங்க, இந்த டைம்ல வந்து ஏன்னா யாரா இருந்தாலும் சரி, திடீர்னு நமக்கு ஒருத்தர் கால் பண்ணிட்டு போயிட்டு, நான் வந்து விஷம் குடிச்சுட்டேன். என்ன எப்படியாச்சும் காப்பாத்துங்க. இல்ல வந்து எனக்கு இப்படி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இப்போ சாதாரண ஆள்கிட்ட கால் பண்ணி சொல்லும்போது கண்டிப்பா பதறிடுவாங்க. என்னம்மா இப்படி பண்ணிட்டியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களோட பிபியே ரைஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றப்போ, உங்களுக்கு இப்படி கால் பண்ணி பேசும்போது, நீங்க அதுக்கு என்ன நடவடிக்கை எடுப்பீங்க?
ம்.
அது உடனே எப்படி நிறுத்தி
உடனே நான் என்ன பண்ணுவேன், அவங்க வீட்டில் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஃபோனை கொடுத்து அடிக்க சொல்லுவேன், கொடுங்கன்னுவேன். இல்லை அங்கே நமக்கு பக்கத்தில் எவ்வளோ கிளைண்ட் இருக்கிறாங்க, எல்லா மாவட்டத்தையும் எல்லா வெளிநாடுகளும் நமக்கு கிளைண்ட் இருக்கிறாங்க. அப்போ லோக்கல் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அந்த இடத்துல நான் ஃபோன் அடித்து அவங்க நம்பரை கொடுத்து இது என்னென்னு பாருங்க அப்படின்னுவேன்.
புரியுது. புரியுது.
எவ்வளோ பேருக்கு நான் எவ்வளோ உதவிகள் டக்கு டக்குன்னு அந்த மாதிரி செய்கிறவங்களுக்கெல்லாம் நான் உடனே அதுக்கு உண்டான யோசனை பண்ணுவேன்.
சரிங்க. புரியுது.
இங்கே பக்கத்தில் யார் இருக்கிறாங்க, இவங்களை என்ன பண்ணலாம், டக்குன்னு அதுக்கு உண்டான வே முடிவை டக்குன்னு எடுத்து நான் உடனே காப்பாற்றி.
கண்டிப்பா. இப்போ வந்து நெறைய பிரச்சனைக்காக உங்ககிட்ட வராங்கன்றப்போ, நெறைய இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு ம- ஒரு விதமான பிரச்சனை இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை வந்து வேறுபடும். சரிங்களா? எல்லாருக்கும் ஒரே மாரி பிரச்சனை இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட வந்ததிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்களே சொல்லுங்க. இந்த பிரச்சனைக்காக வந்தா உங்களுக்கு கண்டிப்பா பொறுமைங்கிறது முக்கியம். பொறுமையா இருந்தா மட்டும் இந்த காரியம் ஆகும். அது நில பிரச்சனையா இருக்கலாம், வந்து தொழில் சம்மந்தப்பட்ட பட்ட பிரச்சனையா இருக்கலாம். ஸோ அப்படி எந்த பிரச்சனைக்கு கொஞ்சம் கால அவகாசம் கண்டிப்பா தேவைப்படும். நீங்க வந்து கண்டிப்பா பொறுமையா இருக்கணும்னு நீங்க சொல்லுவீங்க?
எந்த ஒரு விஷயத்துக்கும் பொறுமைன்றது தேவையே கிடையாது. அவங்க அவசரப்படலாம், தப்பு கிடையாது.
ஓகே.
ஏன்னா அவங்களுடைய மனநிலையை பொறுத்து அவங்களோட வந்து நம்ம வந்து சொன்னாலும் அவங்க கேட்க போகிறது கிடையாது. ஆனால் அந்த அவசரமே வந்து அதி அவசரமாக எடுத்துக்காதீங்கன்னு தான் சொல்ல வரோம்.
ரொம்ப அது வந்து அ மீறி போ
ஆமாம், அதையே ஒரு மென்டல் ஸ்டேஜுக்கு அதையே நீங்கள் மைண்டில் அதை வச்சு ரொம்ப இதாகிடாதீங்கன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா எந்த ஒரு தேவைக்கும் இப்போ இன்றைக்கி ஒரு நியாய விலைக்கடை, ஒரு ஒரு ரேஷன் கடைக்கு பொருட்கள் வாங்க போனால் கூட அவசரம் தான் மக்களுக்கு.
புரியுது.
ஒரு சினிமாவுக்கு போனாலும் அவசரம் தான். அவங்கள வந்து நம்ம வந்து இந்த தொழிலுக்கு வரவங்க மட்டும்தான் அவசரன்றது கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கூட மருத்துவமனையிலையும் அவசரம் தான்.
கண்டிப்பா. அந்த நேரம்
எங்கே போனாலும் இப்போ அவசரம்ன்றது நிறைய இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, மக்களுக்கு நீங்கள் அவசரப்படுறது தப்பு கிடையாது. நீங்கள் அதுக்காக தான் என்கிட்ட வரீங்க. அந்த தேவைக்குள்ளே நான் முடிச்சு தர்றது தான். அது உங்களுக்கு வந்து ஒரு சேவை செய்ய தான் நான் இருக்கிறேன்.
ஆமா.
புரியுதுங்களா? நான் அதுக்கெல்லாம் அவங்கள குறை சொல்ல விரும்பலை. இதில் அவசரம் என்னென்னா, உங் நீங்கள் அதிகமாக அவசரப்படுறதால இப்போது அவங்களே நான் மக்களே நான் நேரடியாக கேட்குறேன். ஒரு வண்டி நீங்கள் இருசக்கர வாகனம் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு நாலு சக்கர வாகனம் வச்சுருக்கிறீங்க, ஏதோ ஒரு வாகனத்தில் போகிறீங்க. ரொம்ப ஒரு ஒரு நார்மலான வேகம் போனால் எப்படி போவீங்க? நல்லபடியாக போய் சேர்ற இடத்துக்கு சேரலாம். அதுவே அதிவிரைவில் வேகமாக நீங்கள் ரொம்ப வேகமாக போகணும்னு நினச்சிங்கன்னா என்ன ஆகும்?
என்ன வேணா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாழ்க்கையினோட போ எல்லாத்துக்குமே அது ஒன்று பொருந்து போகும். நீங்கள் ரொம்ப அதிகமாக போனீங்கன்னா, நம்ம அதிகமாக டீப்பாக செய்யும் போது நமக்கு தான் அது ஆபத்தில் போய் முடியும். அதனால் நார்மலான வேகத்தில் இருங்க, வேகப்படுங்க, நார்மலாக இருக்கணும். அது அளவுக்கு மீறி வேகம் இருக்கக்கூடாது.
அ உண்மையா பிரச்சனைக்காக வர்றவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ <tsk> டெஸ்ட் பண்றதுக்காக, இல்ல விளையாட்டா வந்து சில விஷயங்கள் பண்றதுக்காகலாம் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த இதோட அதோட இதோட வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சீரியஸ்னஸ் புரியாம விளையாடுற சில பேர்லாம் இருக்காங்க.
ம்.
சரிங்களா? ஸோ அப்படி வரவங்க கிட்ட நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க ஆக்சுவலி?
அதெல்லாம் நம்ம கேர் பண்ணிக்கவே கூடாது. நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
இதை சி இதை வந்து நம்ம விளையாடுறவங்க போகிறாங்கல்ல, அதே வந்து வந்து அவங்க அவஸ்தையில் வரும்போது ஓடிடுவாங்க. புரியுதுங்களா? இப்போ என் சர்வீஸில் வந்து நான் பார்க்காததே கிடையாது. இதே இன்னைக்கு இன்னைக்கு அதே அப்படி சாதாரணமாக கேர்லெஸ்ஸாக இருக்கிறவங்கெல்லாம் கூட எனக்கு எங்கே நமக்கு தெரிஞ்சவங்க சர்க்கிள்லேயே நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சவங்கள திடீர்னு ஒரு நாள் ஓடிந்து ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்கும், வீட்டு வாசலில் நிற்பாங்க கை கட்டிக்கிட்டு. என்னன்னு சொல்லுவாங்க, என்ன நேரத்துக்குன்னு கேட்பேன். நான் வேறு ஏதோ தேவைப்படுமான்னு கேட்பேன். ஒரு காசு பணம் ஏதோ உதவி கேட்பாங்களான்னு வருவேன். இல்லைங்க, என் வீட்டில் என் சம்சாரம் இந்த மாதிரி பண்ணிட்டா, ஒரு ஒரு விஷயங்கள்லாம் நிறைய வரும். அது வந்து எப்படி சொல்கிறதுனா, தனக்கு தான் வரும் வயிற்று வலி வரும்போது கண்டிப்பாக எல்லாருக்கும் அது தெரியும். புரியுதுங்களா? சூனிய ஏவல் இல்லை நூறு சதவீதம் சொல்கிறவனுக்கு கூட சரி, உங்களுடைய நம்பிக்கை, நான் ஒன்றும் வேணான்னு சொல்லலை. இப்போ கூட நம்ம யாரையுமே போய் உனக்கு ரோட்டில் போய் நம்மளா நின்றுக்கிட்டு நான் சூனியம் பண்ணுறோம், செய்வனை செய்கிறோம், பார்க்குறோம், போகிறோம், நம்ம யாரும் சொல்கிறது கிடையாது. சொன்னாலும் மக்கள் ஏற்றுக்கிற மனநிலையில் கிடையாது.
புரியுது.
அவங்களா பட்டு பாதிக்கப்பட்டு தான் நல்லா இருக்கிற குடும்பம் திடீர்னு எப்படி கெடுது?
ஆமா. ஒரு நல்லா போயிட்டுருக்கும்.
இப்போது ஒரு வாகனத்தில் நல்லா போகிற வாகனம் ஒரு ஃபால்ட் வருதுன்னா ஏதோ உள்ள ஒரு ஸ்பேர் பாதிக்கப்பட்டால் தான் அங்கே கெடும்.
பாதிக்கப்படும்.
சாதாரணமாக ஒரு வண்டி பழுதாகாது, ஒரு மிஷினுக்கு கூட தெரியும் இல்லையா? அப்போ ஒரு குடும்பம் நல்லா இருக்கிற குடும்பம் பாதிக்கப்படுதுன்னா உள்ள ஏதோ ஒரு ப்ராப்ளம், வீட்டில் மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், நம்ம நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்கள் யாராவது செய்கிறதால தான் அது கெடுறது.
ம். கண்டிப்பா.
ஏன்னா அது அவங்களுக்கே தெரியும். அவங்க தான் நம்ம கிட்ட வந்து நம்மளா போய் கூப்பிட்றோம், அவங்கள அவங்களே வராங்க, சரி பண்ணுறோம், சரியான பிறகு மன நிறைவோடு இருக்கிறாங்க பாருங்க. அதுதான் தேவை. இந்த நேரம் இதுக்கு நீங்கள் கேட்குறதுக்கு ஒரு பதில் ஒன்று நான் சொல்ல காத்துக்கிறேன். அது வந்து இது இல்லை அது இல்லைன்னு எவ்வளோ பேர் பேசுகிறாங்க, தப்பு இல்லை.
இல்ல அதான் நம்பிக்கை இருக்கவங்க இருக்காங்க.
இருக்காங்க இல்லாதவங்க.
நம்பிக்கை இல்லாதவங்க இருக்க இருக்காங்க.
இப்போது ஒரு சிலர் வந்து கடவுளே இல்லைன்றாங்க.
ஆமா. அத் அது ஒரு தனி செட் அப்படின்னு சொல்லலாம்.
அவங்கள எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கோயிலில் சாமி கும்பிடுங்கன்னு நம்ம சொல்கிறது ரொம்ப பெரிய தவறு.
இல்ல அதான் உங்களோட சுதந்திரம், உங்களோட கருத்துக்கள் உங்களோட, என்னோட கருத்துக்கள் என்னோட.
கருத்துக்களோட பாதிக்கப்பட்டவங்க வாங்க, தாய் தகப்பனும் இல்லைன்றாங்க. எத்தனை பேர் அனாதை ஆசிரமத்தில் முதியோர் இல்லத்தில் தாய் தகப்பன் எடுத்து போய் சேர்த்துருக்குறாங்க.
ம்.
இது வசதியானவங்க. ஏன்னா அந்த முதியோர் இல்லத்துக்குலாம் நிறைய உதவி பண்ண போவேன்.
ஓகே.
அங்கே போகும்போது அவங்க கூட நின்று பேசுவேன் பக்கத்தில் உக்காந்து. அப்போ சொல்லுவாங்க, என் சொத்து இவ்வளோ கொடுத்தேன், என்னுடைய பொருட்கள் எல்லாம் இவ்வளோ நான் கொடுத்துருக்கிறேன், ஆனால் என் பிள்ளைங்க என்னை பார்க்கலப்பா, இங்கே தான் விட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த உலகத்தில் எது வேணாலும் இருக்கிறதுக்கு அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட கருத்து. பெத்த தாய் தகப்பனே கடவுளை விட மேலானவங்க தாய் தகப்பவங்க.
தாய் தகப்பன்.
அவங்களே வேணான்னு எடுத்து போய் முதியோர் இல்லத்தில் சேர்க்குறவங்க எதையும் இது பண்ண போகிறதில்லை. அவங்களுக்காக ஒரு கஷ்டம் வரும்போது கண்டிப்பாக ஓடிடும்.
இப்போ வந்து இன்னொரு விஷயம் நான் சொல்ற மாரி <tsk> நம்பிக்கை இல்லாதவங்க வந்து ஏதோ சொல்றாங்க அப்படின்னு இருந்தாலும், நம்பிக்கை இருக்கவங்களே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில வந்து பொறுமை இழந்துடுற ஒரு சிச்சுவேஷன்லாம் இருக்கு. சரிங்களா? அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா இது உண்மை இது உண்மைதானான்னு சொல்ற அவங்களுக்கே ஒரு சந்தேகம் ஒரு ஏற்படுற ஒரு நிலைமைலாம் இருக்கு. ஸோ அது எதனால ஏற்படுது? ஸோ அவங்க வந்து எதனால இப்படி மாறுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க ஆக்சுவலி?
அது எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ அவங்களுக்கு ஒரு அடிப்படுது, புரியுதுங்களா? அடிபடும்போது ஒரே நாளில் காயம் ஏற்படும். யாருக்கும் சரி, எனக்காகட்டும் உங்களுக்காகட்டும், அடிபடும்போது ஒரே நாளில் தான் காயம் ஏற்படும்.
ஆம். காயம் ஏற்படும்.
ஆனால் அதுக்கு மருந்து வைக்கிறது மருத்துவரோட கடமை. நாங்கள் மருந்து வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ உங்கள் உடம்பு நல்ல உடம்பா இருந்தால் உடனே அதுக்கு அந்த மருந்துல குணமாயிடும்.
ஆமா.
உங்கள் உடம்புல வேற ஏதாவது வியாதி இருந்தால் அது உடம்புல ஒரு எல்லாரும் மனுஷன்தான், புரியுதுங்களா?
எதிர்ப்பு சக் எதிர்ப்பு சக்தியே ஆமா.
அந்த மருந்து உங்களுக்கு குணமாகும், சுகர் இருக்கிறவனுக்கு குணமாகாதுன்னுவாங்க.
ஆமா.
இல்லை ஒரு சிலதை கடைப்பிடிக்காதவனுக்கு அது குணமாகாது. அந்த இடத்துல தண்ணி படாமல் குளிக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி தான் ஒரு உதாரணம், இதை எடுத்துக்காட்டு நான் சொல்கிறது.
ம்.
அந்த மாதிரி நம்ம சொல்கிறத கடைப்பிடிக்காதவங்களுக்கு அவங்க தள்ளி போகிறதால அவன் நினைக்கிறதால நமக்கு ஒன்றும் கிடையாது.
புரியுது.
அவங்க எது நினைச்சாலும் சரி, இன்னைக்கு இப்படி சொல்கிற வாய் நாளைக்கு இவங்களால தான் நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்ல வைக்கணும், சொல்ல வைப்பேன்.
ஸோ இன்னொரு செட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சைவன அது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த ஆன்மாக்கள்ன்ற விஷயத்த பத்தி தான் வந்து நெறைய பேருக்கு நம்பிக்கைன்றது வந்து பார்த்தீங்கன்னா, சு சுத்தமா இல்ல அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்புறவங்க இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அ அதாவது நீங்க சொன்ன மாரி இதுக்கு அவங்களுக்கு பட்டா தான் அது விஷயம் தெரியும் அப்படின்ற மாரி, சில பேர் வந்து கண்ணூடா சில விஷயங்கள பார்த்துருக்காங்க. சில விஷயங்கள உணர்ந்தனால அவங்களுக்கு வந்து நம்பியிருக்காங்க. நம்மள மீறி ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்றத நம்பிட்டு இருக்காங்க அப்படின்றப்போ, அ நம்பாம சில பேர் இருப்பாங்க. சரிங்களா? அவங்க சொல்ற கருத்து என்னன்னா, அப்படி ஒரு விஷயமே கிடையாது. நீங்களா வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்க ஒரு கருத்துக்கள உருவாக்கிட்டு அவங்க அப்படி இருப்பாங்கன்றப்போ, ஸோ அந்த ஆன்மான்ற விஷயத்த நம்பாதவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்க ஆன்மா மட்டும் இருக்குதுன்னு சொல்ல போகிறதில்ல.
ஆமா.
புரியுதுங்களா? ஆன்மா இருக்குது இல்லைன்னு அவன் சொல்ல தேவையில்லை. அடுத்தவங்க நமக்கு வந்து அது ஆயிரம் பேர் ஆயிரம் இருக்கிறான். இப்போ என்ன சொல்லுவாங்க, இந்த காலத்தில் எவன் வேணாலும் எப்படி வேணாலும் வாய் இருக்கிற மாதிரி பேசுறது கிடையாது. ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி முடித்த ஒரு பெண்ணு, நல்ல நாலேஜ் உள்ள ஒரு பெண்ணு, அந்த ஆன்மாவால் பாதிக்கப்பட்டு துணியை கீச்சிட்டு ரோட்டில் ஓடுது,
ஓகே. துணிய கிழிச்சுக்கிட்டு தன்ன மறந்து அப்படி ஓட ஆரம்பிச்சுரும்.
தன்னை மறந்து ஓடுது. வீட்டில் இருக்கவங்கள கத்தி எடுத்து வெட்டுது, வீட்டில் ஒரே அமக்கலம் பண்ணுது. இத்தனைக்கு ரெண்டு டிகிரி படித்த பொண்ணு, நல்ல மெச்சூரிட்டி, நல்ல நாலேஜ் உள்ள பொண்ணு, இத்தனைக்கும் வெளிநாட்டில் மேலே மேலை நாட்டில் படித்த பொண்ணு, இந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கைலாம் இல்லாத பொண்ணு, எதை பற்றி தெரியாது.
ஓகே.
ஒரு ஆன்மா கெட்ட ஆன்மா பிடிச்சதுன்னா அந்த பொண்ணுக்கு எப்படி தெரியும்?
அவங்க த தன்னிலைய மறந்து தான் செயல்படுவாங்க.
காரை விட்டு கீழே இறக்குறாங்க, உள்ளே பிடிக்க முடியல. பத்து பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை பிடிக்க முடியல. ஒரு பெண்ணை, ஒரு ஆணாகட்டும், ஒரு ரெண்டு பேர் சேர்ந்த மூணு பேர் சேர்ந்து அமுக்குனாவே டக்குன்னு அமுக்கிடலாம்.
ஆமா.
பத்து பேர் சேர்ந்து அமுக்க முடியலன்னா அந்த பெண்ணுக்கு உடம்புல எப்படி ஆன்மா இல்லாமல் எப்படி அது ஆடுது?
அதுவும் நான் கேட்கணும்னு நெனச்சேன். இப்போ வந்து ஆன்மா ஒருத்தருக்குள்ள பூ பூந்துருச்சு அப்படின்னா, அவங்களோட பலம் வந்து இரட்டிப்பு ஆயிடுமா ஆக்சுவலி?
அதோட உள்ள ஏறுது இல்லை, இப்போ டபுளாக இருக்குது இல்லை. அப்போ என்ன பண்ணுது?
ஆமா.
அதனை அடக்க முடியல. பத்து பேர் சேர்ந்து அடக்க முடியல. ஏங்க இப்போது நீங்களே ஒரு வேலை செய்கிறோம், இல்லை ஒரு டான்ஸ் ஆடுறோம், ஒரு ஒரு ஓடுறோம், ஓடி ஏறோம், எவ்வளோ நேரம் ஆடுவீங்க?
என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் அது அவ்வளோதான்.
ஒரு தண்ணி எடுக்கிறோம், ஒரு வேலை செய்கிறோம், துணி துவைக்கிறோம், எவ்வளோ நேரம் செய்திருவீங்க? அது விடாமல் ஆட்டம் ஆடு ஆடு ஆடுன்னு இருபத்தி நாலு மணி நேரமும் ஆடுதுன்னா உள்ள ஆத்மா இல்லாமல் அது என்னவா இருக்கும்?
அப்பயே நமக்கு ஒரு விஷயம் வந்து புரிஞ்சிரும் கண்டிப்பா.
புரியுதுங்களா? அது ஒரு மென்டலியாக பாதிச்சிருந்தா கொஞ்ச நேரம் ஆடும், அசந்து கீழே வீந்துரும்,
ஆமா. என்ன இருந்தாலும் உடம்புல வந்து டயர்ட்னஸ் ஆயி விழுந்து
டயர்ட்னஸ் ஆகி கீழே வீந்துரும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஆ ஒரு ஒரு சரக்கு அடிக்கிறோம், ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு சரக்கு அடிக்கிறோம். யார் நான் குடித்தாலும் சரி, நீங்கள் குடித்தாலும் சரி, பொதுமக்கள் யார் குடித்தாலும் அந்த போதை எவ்வளோ நேரம் இருக்கும்?
அது ஒரு அ.
ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஜஸ்ட் இருக்கும். ஒரு ஃபுல் அடித்தா, ஒரு ஆஃப் அடித்தாலும், ஒரு குவார்ட்டர் குடித்தா கூட, எவ்வளோ குடித்தாலும் ஒரு அளவுன்றது கிடையாது. எவ்வளோ குடித்தாலும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மனிதனுக்கு ஒரு போதை இருக்கும். ஆனால் இப்படி நான் அந்த அந்த ஏவலை ஓட்டும் போது இவ்வளோ பெரிய பாட்டில் ஒரு ஃபுல்லே வச்சாலும் அது குடிச்சிட்டு பட்டுன்னு கீழே விழுவாங்க. அடுத்த ஜஸ்ட் அஞ்சு செகண்ட்ல எழுந்துச்சு நிற்பாங்க. ஆனால் அந்த போதை கீதை அந்த உடம்புல சுத்தமாக இருக்காது. அவங்களுக்கு குடிப்பழக்கமும் கிடையாது.
ஆனா குடிச்சிருவாங்க.
அந்த ஒரு பாட்டில் கடகடன்னு குடிக்கிறாங்க, அவங்க வீந்துருவாங்க. அந்த அந்த ஏவல், இப்போ நீங்கள் சொல்கிற ஏவல் வெளியே போனதுன்னே அவங்க எழுந்திரிச்ச நார்மலாக நிதானமாக உட்காடுறாங்க. கொஞ்சம் கூட ஆட்டம் இல்லாமல், கொஞ்சம் கூட மழக்கம் இல்லாமல். அப்போ அந்த அரை பாட்டிலு இல்லை ஒரு பாட்டிலு குடிக்கிற அந்த போதை எங்கே போச்சு? அதை நிரூபிக்க முடியுமா?
கண்
எந்த மா எங்கே யாராலே இந்த காலத்தில் நம்பிக்கை இல்லாதவங்களாம் அதெல்லாம் சொல்ல முடியுமா?
இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆன்மாக்கள் வந்து பெண்கள அதிகமா குறி வைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்களே சொன்னது ஒரு பெண்ணோட இதுதான் சொல்றீங்க. ஸோ வந்து நான் பெரும்பாலும் கேள்விப்பட்டது, பெண்கள தான் வந்து ஆன்மாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து போய் குறி வைக்குது அப்படின்றப்போ, எதனால பெண்கள குறி வைக்குது? அதுலருந்து அவங்க எப்படி தன்ன கா பாதுகாத்துக்கிறது எப்படின்னு நினைக்கிறீங்க?
பெண்கள் என்றது மட்டும் கிடையாது, ஆண்களையும் அது குறி வைக்கும்.
இல்ல ஆண்களையும் பிடிக்குது. ஆனா பெருவாரியா பெண்கள வந்து பாதிக்கப்படும்.
பெண்களை பாதிக்கப்படுதுன்னா காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து கண்ணி கழியாத ஒரு பையன், ஒரு ஒரு ஆசை தீராத ஒருத்தவங்க, சரிங்களா?
சரிங்க.
அவன் வந்து ஒரு ஒரு தூ தூ சூசைட் பண்ணிக்கிட்டோ, இல்லை ஒரு ஆக்சிடென்ட்லேயோ, ஏதோ ஒரு காரணத்துக்காக வீட்டு பிரச்சனையிலையோ அவன் இறந்துடுறான்.
சரிங்க.
அப்போ இறக்கும் போது அந்த ஆன்மா என்ன பண்ணும்னா, அந்த வழியில் போகிற எந்த ஒரு பெண்ணாலும், ஆன்மா தானே அது.
ஆமா.
இப்போ ஆன்மாவோ மனுஷனோ ஒரு அழகாக ஒரு பொண்ணு போகுதுன்னாவே, இல்லை ஒரு பொண்ணு பார்த்தாவே மனசுக்கு பிடிச்சி போச்சுன்னா நமக்கு என்ன தோணுது?
ஆமா. ஈர்ப் ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மனசுக்குள்ளே ஆமா ஒரு மனிதர் உருவத்தில் இருக்கிறவனும் மனசுக்குள்ளே பார்த்து ஆசைப்படுவாங்க. மனசுக்குள்ளே அந்த பொண்ணை கட்டிக்கிட்டா எப்படி இருக்கும்னு நினைப்பாங்க, அவ்வளோதான்.
ஆமா.
இல்லை ப்ரொப்போஸ் பண்ணலாம், எப்போ நம்ம விரும்புகிறோம், இதை தான் நினைப்பாங்க.
கண்டிப்பா.
இல்லை கல்யாணம் பண்ணால் இந்த மாதிரி பொண்ணை இவ்வளோ மாதிரி கட்டணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஆன்மாக்கு அப்படி தெரியாது. உடனே பார்த்தா பிடிச்சிடும், டக்குன்னு மேலே ஏறிடும்.
புரியுது.
புரியுதுங்களா? அதனால தான் நிறைய பாதிக்கப்படுறது பெண்கள்.
இன்னொரு விஷயம். அதாவது இப்போ அ உண்மையா வந்து சண்டையாகி பிரிஞ்சு போயிருக்காங்க அப்படின்ற ஒரு கணவன், மனைவி இருக்காங்க. அவங்களுக்கும் உண்மையா சண்டையாகி பிரிஞ்சு போயிட்டாங்கன்றப்போ, அத மாந்திரீகத்து மூலியமா வந்து அவங்கள திருப்பி கொண்டு வரலான்றப்போ, சம்மந்தம் இல்லாத ஒரு நபர வந்து பார்த்தீங்கன்னா, கொண்டு வர முடியுமா அந்த மாரி? அந்த மாரி யாராவது உங்ககிட்ட வந்திருக்காங்களா?
சம்பந்தம் இல்லாமல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டாட முடியாது.
அதுதான்.
இப்போது நீங்களும் நானும் இருக்கிறோம். இங்கிருந்து ஒரு சைனாக்காரனை போய் நம்ம கொண்டான்னு யாரும் சொல்ல போகிறது கிடையாது.
ஆமா. அதான் அந்த மாரி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கும் அந்த பொண்ணுக்கும் சம்மந்தமே இருக்காது.
புரியுதுங்களா? ஒரு ஆ ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கும்.
என்ன ஆ.
ஒரு இடத்துல வேலை பார்க்குறவங்களா இருக்கும், இல்லை ஒரு இடத்துல ஒன்று ஆப்போசிட்டாக ஒரு தொழில் ரீதியாக இருக்கும், இல்லை ஏதோ ஒரு உறவு சம்பந்தம், ரத்த சம்பந்தம், இல்லைன்னா இப்போ வேலை செய்கிற இடத்துல பழக்க வழக்கம், ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் எந்த சம்பந்தம் இல்லாமல் யாரும் வந்து இங்கே வாங்கிட்டு வந்து அவங்கள சேர்த்து வைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி வந்து யாரும் வந்து ரோட்டில் போனால் இந்த பொண்ணை பார்த்தா எனக்கு பிடிச்சிக்குதுன்னு ஓடிற மாட்டாங்க.
அப்படி வந்தாங்கன்னா, அது வந்து நடக்காதுங்களா ஆக்சுவலா?
எந்த ஒரு காரணமும் நடத்தி முடிக்க முடியாதுன்றது கிடையாது.
ஓகே.
இப்போ ஒரு எதிரி இருக்கிறான், ஏதோ ஒரு காரணத்துக்கு பக்கத்தில் லேண்டக்காரனா இருப்பாங்க, இல்லை ஒரு ஒரு வண்டி வண்டியை மோதிக்கிட்டு எவ்வளோ பிரச்சனைலாம் ஒரு எதிரியாக பெரிய அது விஸ்வரூபம் எடுத்துரும்.
புரியுது.
அப்போ வந்து இவங்களை போய் நம்ம அது பண்ண முடியாது இது பண்ண முடியாதுன்றதெல்லாம் கிடையாது.
புரியுது.
நமக்கு தேவையானது அவங்க கரெக்டாக கலெக்ட் பண்ணி கொடுத்தாக்கா கண்டிப்பாக எதையும் செய்யும்.
சரி, சரி. அப்ப அப்போ அந்த மாரி செய்றதுக்கு வந்து எந்த மாரி விஷயங்கள்லாம் வந்து தேவைப்படும்?
அவங்களுடைய துணி, காலடி மண், முடி, இது இருந்தால் போகிறோம்.
கண்டிப்பா. அது இருந்தாலே அவங்கள வந்து வசியப்படுத்திக்கும்.
சரி, க கண்டிப்பாக தாராளமாக.
புரியுது.
சரிங்களா?
கண்டிப்பா. இப்போ வசியம் பண்ணி அதாவது <tsk> அவங்கள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, அந்த mandhirigam கட்டு இருக்கிற வரைக்கும் வந்து கூடயே இருப்பாங்களா? இல்ல வந்து அவங்க கூட இருக்கிறது நம்ம அவங்க யார் வர சொன்னாங்களோ ஏதாச்சும் பண்ணணுமா அவங்களுக்கு ஆக்சுவலா?
யார் வர சொல்கிறாங்க நம்ம அதெல்லாம் நம்ம அவங்களுக்கு இவங்களுக்கு வேலை வைக்கிற வேலையே நம்ம அந்த ஜின் மாந்திரிகத்தில் கிடையாது.
சரிங்க.
நீங்கள் இதை போய் பதினெட்டு நாள் செய்யுங்க, அவங்க வந்த பிறகு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்ற வேலை மற்ற mandhirigam எப்படி எப்படின்னு எனக்கு தெரியாது.
ஓகே. அவங்களுக்கு குடுக்க மாட்டீங்க ஆக்சுவலா. ஓகே.
நம்ம கிட்ட வந்து ஒப்படைப்பாங்க. சரிங்களா? இப்போ சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு ஹோட்டலில் உட்காந்து ஆர்டர் பண்ணுவாங்க. அவங்க என்ன கேட்குறாங்களோ கொடுக்கணும். சாப்பிட்டு அவங்க கழி கழுவுறது தான் அவங்களுடைய வேலை.
புரியுது.
சுருக்கமாக சொல்கிறேன். மற்றதெல்லாம் நம்ம வேலை. சமைக்கிறது, டேபிள் வைக்கிறது, எடுத்து அந்த டேபிளை துடைக்கிறது, இலை எடுக்கிறது, அந்த மாதிரி தான்.
எல்லாமே.
இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் வர்றாங்கன்னாக்கா நான் ஒரு பொம்மையை அவங்க கையில் கொடுப்பேன்.
புரியுது.
அதை எடுத்துன்னு போய் நான் சொல்கிற மாதிரி அவங்க செய்வாங்க. அந்த பொம்மை உடனடியாக அங்கேருந்து மறைஞ்சிரும். அந்த பொம்மை என்ன இவங்க நினச்சி வைக்கிறாங்களோ அதை போய் அந்த பொம்மை செய்திரும்.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த வேலை என்னுடைய வேலை தான்.
புரியுது.
அவங்களுக்கு எந்த ஒரு கடுகளவு கூட கஷ்டமான வேலைகள் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. புரியுது. இப்போ அந்த பொம்மைய வந்து லாஸ்ட் டைம் வந்து எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க. எனக்கு அதுக்கப்புறம் தோணுன கேள்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உங்க நீங்க வந்து நம்பி குடுக்குறீங்க. இத நீங்க வந்து அந்த இடத்துல போய் புதைங்கன்னு சொல்லிட்டு குடுக்குறீங்க அப்படின்றப்போ, அந்த பொம்மைய வேற மாரி அவங்க ஏதாச்சும் யோசிச்சு வந்து தேவையில்லாத வேலையோ, நீங்க சொன்னத தவிர எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் பண்ணி எதனா பண்ணா, அவங்களுக்கு ஏதாச்சும் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆகிறது வாய்ப்பு இல்லை, ஆகிற ஆழியும் இருக்குது. அதையும் நம்ம தான் சரி பண்ணணும்.
என்ன ஆயிடுக்கு ஆக்சுவலா அவங்களுக்கு?
அவங்களுக்கு பாய் அடிபட்டு இருக்குது, வீட்டில் பெரிய பெரிய உடம்பு நிலை சரியில்லாமல் போயிருக்கு, பெரிய ஆபத்தாக வர்றதை டக்குன்னு நான் அதை எப்படி சொல்கிறதுன்னா, இது சொன்னோம்னா ஜனங்க பயப்படுவாங்க. அதுக்காக பெரிய ஆபத்தெல்லாம் வரதா இருக்கும்.
புரியுது.
டக்குன்னு என்கிட்ட ஒரு சொல்லுவாங்க, ஒரு பெண்கள் வருவாங்க, சாமி இப்போ தான் நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பீரியட் ஆச்சு எனக்கு, இந்த பொம்மையை நான் ஒரு பதட்டத்தில் செய்துட்டேன், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீட்டு உள்ள போனதுலேருந்து எனக்கு திரும்ப பீரியட் ஒரு அஞ்சு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி இப்படி இந்த மாதிரி ஒரு கேஸும் வந்திருக்குது.
ஓகே. புரியுது.
என்ன சாமி, ஒரு ஆண்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, நான் போனேன் சாமி பார்த்து தவறாக செய்துட்டோம், ஆனால் வீட்டில் வந்து படுக்க முடியல, தூக்கி போடுது, கை காலை தூக்குது, ஆனால் ஆக மொத்தம் எந்த அளவுக்கு ஆபத்து வர நான் விட மாட்டேன்.
கண்டிப்பா. அத அங்கேயே சரி பண்ணிடுவீங்க ஆக்சுவலா.
ஏன்னா உடனடியாக வேலை கேட்குறவங்களுக்கு உடனடியாக நான் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் இப்படி தான். ஓவர் டோசேஜ் கொடுத்தா தான் உடனடியாக நடக்கும்.
புரியுது.
எதுவுமே சரி, நம்மளை பற்றி பயப்படுறவங்க இந்த தொழிலுக்கு லாய்க்கு இல்லை. நான் என்னை பற்றி பயப்பட மாட்டேன்.
ஓகே.
மக்கள் தவறு பண்ணாலும் உடனே அதை கண்டுபிடிச்சி நான் சரி பண்ணி அவங்கள காப்பாற்றுவேன்.
Okay, okay. ஆனா மக்களுக்கு இதுல பயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலா வந்து இது ஜின்?
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, பயம் இருக்குது, இல்லை, நம்பிக்கை இருக்குது, இல்லை, அதெல்லாம் வந்து நமக்கு அவனை பற்றி நம்ம ப ஏன்னா நமக்கு இருக்கிற வேலை ஏகப்பட்ட வேலை
இல்ல நம்ம வந்து ஒரு விஷயத்துக்காக வரோம்னா, நம்மளும் அந்த விஷயத்த வந்து முழு மனசா நம்புனா மட்டும் தான், அது நமக்கு ச நன்மை பயக்குன்னுவாங்க.
சார். அதை தான் நான் சொல்கிறேனே, அவனுக்கு நம்பிக்கை இருக்குது இல்லைன்றதெல்லாம் அது வேற விஷயம்.
புரியுது.
புரியுதுங்களா?
ஆ.
கொரோனா வந்தது பயந்தவன் பயந்தவன் வீட்டில் தான் இருந்தாங்க.
ஆமா.
கொரோனா நம்பிக்கை இல்லாதவங்க வெளியே வந்தாங்க. அதுக்கு நோய் இருக்குல்லன்னு நம்ம சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. இருக்கு. கண்டிப்பா.
புரியுதுங்களா? அது வந்து நோய் இருக்கிறது, அது வந்து இது இருக்குது இல்லைன்னு அது வந்து பாதிக்கப்படுறவங்களுக்கு தெரியும். அதே அவங்க ஒரு நாளைக்கு பாதிச்சா அது தெரியும்.
கண்டிப்பா.
இதே வந்து அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னா, இப்போ நம்மள மாதிரி காட்லி மோட்லி வேலை பார்க்குறவன் சொல்லணும் ஒரு வார்த்தை. நான் சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுது, புரியுது.
எனக்கு இது கிடையாது, இது எல்லாம் நம்பிக்கை கிடையாதுன்னு அவங்க சொன்னால் பரவாயில்ல. இப்போது ஒரு விவசாயி எடுத்துக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு நம்ம தொழிலுக்கு சம்மந்தம் இல்லாத விவசாயி, அவங்க சொல்லுவாங்க, நான் காட்டில் தண்ணி பாய்ச்ச போனேன், இங்கே ஒரு சத்தம் கேட்டது, நைட்டில் தண்ணி இறைக்க போவாங்க, இங்கே இருக்குது அங்கே இருக்கு.
ஆமா.
ஏன் அந்த விவசாயிக்கு அந்த வார்த்தை வருது?
அங் அவருக்கு ஏதோ நடந்திருக்கு அந்த இடத்துல.
தெரியுது. இப்போ ஒரு டிரைவர் எடுத்துங்க, நைட்டில் லாரி ஓட்டுற டிரைவருங்க, நைட் டைமில் பாருங்க, ஒரு இடத்துல நின்னேன், ஒரு உருவம் பெண் உருவம் மாதிரி தெரிஞ்சது, நான் கிட்ட போனேங்க, டக்குன்னு ஒன்றுமே இல்லை அங்கே.
புரியுது.
ஏன்னா இரவுலையும் பகல்லையும் கஷ்டப்படுறவனுக்கு தான் அவரோட சிம்டம்ஸாக அது எதாவது தெரியும். காலையிலே எந்திரிச்சா அப்படி போகிறது, நைட்டு போன ஆறு மணிக்கு ஏழு மணிக்குள்ளேயே வீட்டுக்குள்ளே போய் பூந்துக்கிறவன், இவன்லாம் ஒரு வார்த்தை சொல்லி அது இல்லை இது இல்லைன்னு சொல்கிறத நம்ம காதில் வாங்கிட்டு ஒன்றும் அதை பெருசாக நம்ம எடுத்துக்கக்கூடாது.